ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா COP30 மாநாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ், அடாப்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். ஸோ COP30 அப்படிங்கிறது கான்ஃபரன்ஸ் ஆஃப் the parties 30 அப்படிங்கிறது தான் ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்ற மாநாடு, United Nations Framework Convention on Climate Change UNFCCC COP30 எங்கே நடந்தது இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரேசிலோடைய பெலம் அப்படின்ற இடத்துல நடந்தது, நவம்பர் 10லேருந்து 21 வரைக்கும். இதில் 194 நாடுகள் வந்து பங்கேற்றிருக்கோம். இந்தியா சார்பில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் தலைமையிலான குழு வந்து பங்கேற்றிருந்தது. இந்த கான்ஃபரன்ஸோட சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா 10th anniversary of the 2015 Paris agreement, அதாவது பாரிஸ் ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்ததோட 10வது ஆண்டு நிறைவு தான் இந்த மாநாடு. ஸோ இதில் நிறைய அக்ரிமெண்ட்ஸ் அண்ட் டெசிஷன்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. என்னென்ன அடாப்டேஷன்ஸ் இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெலம் பேக்கேஜ் அக்ரிமெண்ட். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த COP30 மாநாட்டோட முடிவில் நிறைய முக்கியமான முடிவுகள் வந்து எடுத்திருந்திருப்பாங்க. காலநிலை நடவடிக்கை தொடர்பாக 29 முக்கிய முடிவுகளும் அப்புறம் நிறைய ஒப்பந்தங்களும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதோடைய விரிவான தொகுப்பு தான் இந்த பெலம் பேக்கேஜ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாரிஸ் ஒப்பந்தத்தோட இலக்குகள் இருக்கு இல்லையா, பாரிஸ் அக்ரிமெண்ட் கோல்ஸ், அதை வந்து சும்மா டிஸ்கஸ் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்காமல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதாவது விவாதங்கள்லேருந்து அதை செயல்படுத்தும் நிலைக்கு நகர்த்துறதை நோக்கமாக கொண்டது தான் இந்த பெலம் பேக்கேஜ் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. ஸோ கீ அவுட்கம்ஸ், இந்த மாநாட்டோடைய முக்கியமான முடிவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து கிளைமேட் ஃபைனான்ஸ், பருவநிலை மாற்றத்தை சமாளிக்கிறதுக்கு அதை குறைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளுக்கும் 2035க்குள்ளே ஆண்டுதோறும் குறைந்தபட்சம் 1.3 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்தணும். அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தோம் அப்படின்னா சுமார் 116 லட்சம் கோடி அவ்வளவு வந்து உயர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் 2025 ஆண்டுகளுக்குள்ள தகவமைப்பு நிதியை, தகவமைப்பு அப்படிங்கிறது அடாப்டேஷன், அந்த ஃபண்டை, அடாப்டேஷன் ஃபண்டை வந்து 2 மடங்காக்கணும், 35 ஆண்டுகளுக்குள்ளே 3 மடங்காக அதிகரிக்கணும் அப்படின்றத இந்த கான்ஃபரன்ஸில் வந்து கமிட் பண்ணியிருக்காங்க. COP29ல் நம்ம பார்த்துருப்போம், NCQG அப்படின்றத ஒன்று வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது வளர்ந்து வரும் நாடுகளுக்கான இந்த பருவநிலை நிதி இருக்கு இல்லையா, அது 2035க்குள்ளே ஆண்டுதோறும் 300 பில்லியன் டாலர்களாக உயர்த்துறதை நோக்கமாக கொண்டு தான் இந்த NCQG அப்படிங்கிறத, new collective quantified goal on climate finance அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. பட் இது அதுக்கு வந்து அப்போவே இந்தியா அப்போஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாநாட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1.3 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களாக உயர்த்துறதை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ரெண்டாவதாக ஜஸ்ட் டிரான்சிஷன் மெக்கானிசம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. Just transition mechanism or Belem action mechanism அப்படிங்கிறது நியாயமான மாற்றத்திற்கான வழிமுறை அல்லது பெலம் செயல் வழிமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடும் நடவடிக்கைகள்னால இப்போ புதைப்படிவ எரிபொருட்கள்லாம் பயன்படுத்துறதை நிறுத்தணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதில் வேலை செஞ்சிட்ருக்க தொழிலாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அதனால் பாதிக்கப்படக்கூடிய அந்த காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடக்கூடிய இந்த நடவடிக்கைகள்னால பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்களும் அந்த சமூகங்களுக்கு வந்து பாதுகாப்பை உறுதி செய்யணும். அதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த ஜஸ்ட் டிரான்சிஷன் மெக்கானிசம் அப்படிங்கிறது. ஆனாலும் இதோட ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தொழிலாளர்களுக்கு இந்த சமூகங்களுக்கு புதுசாக இல்லை உத்தரவாதமான நிதியையோ வந்து அவங்க குறிப்பிடலை. அதாவது நியூ அண்ட் கேரண்டீட் ஃபைனான்ஸை பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை அப்படிங்கிறது ஒரு ட்ராபேக்கு தான். UNFCC அப்புறம் பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழே இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதாக என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, global goal on adaptation GGA 2015 Paris அக்ரிமெண்ட்லேயே இதை கொண்டு வந்துட்டாங்க. இதை சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் வந்து 7, பாரிஸ் அக்ரிமெண்ட்டோடைய ஆர்டிக்கிள் 7 வந்து GGA பற்றி சொல்லுது. பாரிஸ் அக்ரிமெண்ட்டில் 2 இலக்குகள் வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. நிறைய இருக்கும். முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா 2. ஒன்று வந்து புவி வெப்பமடைதலை 1.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு கட்டுப்படுத்தணும், மிட்டிகேஷன் டார்கெட். இன்னொன்று வந்து அடாப்டேஷன் கோல், காலநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப நம்மளை மாற்றிக்கிறது, தகவமைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க. இதில் சேலஞ்சிங் என்ன அப்படின்னா, இந்த புவி வெப்பம் அடைகிறதுல ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை குறியீடு இண்டிகேட்டர்ஸோ மெட்ரிக்ஸோ வச்சு மெஷர் பண்ணிடலாம். ஆனால் அது மாதிரி இந்த அடாப்டேஷன் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து மெஷர் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் மாறும், ஒவ்வொரு காண்டினென்ட்டுக்கும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் உலகளாவிய அளவுகோல் மெட்ரிக்ஸ் அண்ட் இண்டிகேட்டர்ஸை வந்து உருவாக்குறது சவாலாகவே இருந்துச்சு, சேலஞ்சிங்காக இருந்தது. குளோபல் கோல் ஆன் அடாப்டேஷன் அப்படிங்கிற பாரிஸ் அக்ரிமெண்ட்டில் ஒரு இலக்கை கொண்டு வராங்க. அதோட முக்கியமான குறிக்கோள்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 3. என்ஹான்ஸ் அடாப்டிவ் கெப்பாசிட்டி, தகவமைப்பு திறனை வந்து மேம்படுத்துது, காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப திறனை வந்து அதிகரிக்கிறது. ரெண்டாவது வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் ரெசிலியன்ஸ், காலநிலை தொடர்பாக அந்த காலநிலை மாற்றங்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அவங்க வந்து அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வர்றதுக்கான திறனை வந்து உருவாக்கணும். மூணாவது பாதிக்கப்படக்கூடிய தன்மையை வந்து குறைக்கணும், ரெடியூஸ் வல்னரபிலிட்டி, காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நோக்கங்களாக வச்சு தான் GGA அப்படிங்கிறத ஆரம்பித்தாங்க.
இதுக்கப்புறம் UAE கட்டமைப்பு, அதாவது COP28 மாநாட்டில் UAE framework for global climate resilience அப்படின்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை வந்து அடாப்ட் பண்ணாங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த ஜிஜிஏவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த UAE framework for global climate resilience அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக 2023இல் COP28க்கு அப்புறம் UAE Belem work program அப்படின்னு சொல்லி 2 இயர் இனிஷியேட்டிவ் வந்து கொண்டு வந்தாங்க. எதுக்காக அப்படின்னா அந்த இண்டிகேட்டர்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த அடாப்டேஷனுக்கான இண்டிகேட்டர்ஸை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த UAE Belem work ப்ரோக்ராமை 2023இல் லான்ச் பண்ணுறாங்க. 2 இயர் இனிஷியேட்டிவ் தான். அந்த ஒர்க் ப்ரோக்ராம் இப்போது 59 இண்டிகேட்டர்ஸை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. அதை இந்த COP30 மாநாட்டில் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் இந்த ஜிஜிஏ இவ்வளோ பெரிய பேக்ரவுண்டை வந்து சொன்னது. ஸோ அதை பற்றி என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 59 இண்டிகேட்டர்ஸ் வந்து அந்த அடாப்டேஷன் வந்து மெஷர் பண்ணுறதுக்கான இண்டிகேட்டர்ஸ் இவங்க டெவலப் பண்ணதை இந்த COP30ல் வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பகு அடாப்டேஷன் ரோட் மேப்பை வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. COP29ல் இது கொண்டு வந்திருப்பாங்க, அதை இப்போ ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து அந்த ஜிஜிஏன்னு சொல்லக்கூடிய குளோபல் கோல் ஆன் அடாப்டேஷன் வந்து அதோட முன்னேற்றத்தை வந்து இன்னும் மேம்படுத்தணும், அதுக்காக வழிகாட்டுதல்களை வந்து வழங்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த பகு அடாப்டேஷன் ரோட் மேப். அதை வந்து COP30ல் வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக குளோபல் முட்டிரோ அக்ரிமெண்ட். இந்த முட்டிரோ அப்படிங்கிற வார்த்தை வந்து கூட்டு முயற்சி இல்லை ஒன்றா சேர்ந்து செயல்படுறதை குறிக்கக்கூடிய வார்த்தை. காலநிலை மாற்றத்துக்கு எதிரான போராட்டத்தில் எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்து செயல்படுறத வலியுறுத்துகிற அக்ரிமெண்ட்டை தான் இந்த குளோபல் முட்டிரோ அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. இது எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, புதுசு புதுசாக டார்கெட் செட் பண்ணுறதை விட ஏற்கனவே இருக்கக்கூடிய கோல்ஸை வந்து என்ன பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது இந்த குளோபல் முட்டிரோ அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது. இதுக்காகவே குளோபல் முட்டிரோ பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் வந்து பிரேசில் லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த உலக பருவநிலை நடவடிக்கைகளை வந்து ஒன்றிணைச்சு அதை வந்து இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த டிஜிட்டல் இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தோம் அப்படின்னா எனர்ஜி, ஃபைனான்ஸ், ட்ரேடு, ஆற்றல், நிதி, வர்த்தகத்தில் முன்னேற்றத்தை, அதோட முன்னேற்றத்தை விரிவுபடுத்துறதுல கவனம் செலுத்துது. அடுத்ததாக குளோபல் இம்ப்ளிமெண்டேஷன் ட்ராக்கர், அதுக்கப்புறம் Belem mission to 1.5 degree Celsius அப்படின்னு சொல்லி அதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க COP30ல். குளோபல் இம்ப்ளிமெண்டேஷன் ட்ராக்கர் அப்படிங்கிறது உலகளாவிய செயலாக்க கண்காணிப்பு அமைப்பு.
நாடுகளுடைய காலநிலை நடவடிக்கைகளை வந்து கண்காணிக்குது. எப்படி கண்காணிக்கும்? பாரிஸ் அக்ரிமெண்ட்லேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நாடும் வந்து இந்த NDC, NAPலாம் வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. தேசிய அளவிலான பங்களிப்பு, நேஷ்னலி டிட்டர்மைன்டு கான்ட்ரிபியூஷன்ஸ், அப்புறம் தேசிய தழுவல் அல்லது தகவமைப்பு திட்டங்கள், நேஷ்னல் அடாப்டேஷன் பிளான்ஸ், NAPs. இது வந்து எதுக்காகனா அந்த நாடுகள் காலநிலை நடவடிக்கைகளுக்காக என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இதோட முன்னேற்றத்தை இந்த NDC, NAP இதோடைய கூட்டு முன்னேற்றத்தை வந்து கண்காணிக்கிறதுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைப்பு தான். இதை கண்காணித்து அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லணும். இதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் குளோபல் இம்ப்ளிமெண்டேஷன் ட்ராக்கர் அப்படிங்கிறது. இது வந்து COP30 launch பண்ணியிருக்காங்க. கூடவே Belem mission to 1.5 degree Celsius அப்படிங்கிறதையும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த 1.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கட்டுப்பாட்டு இலக்கு இருக்கு இல்லையா, மிட்டிகேஷன் டார்கெட், அதை அடையிறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துறது தான் இந்த மிஷனோடைய முக்கியமான நோக்கம். அடுத்ததாக பெலம் ஹெல்த் ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. எப்போ அப்படின்னா COP30ஓட ஹெல்த் டே 13 நவம்பர் 2025 வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து பிளாக்ஷிப் இனிஷியேட்டிவ். எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா இந்த காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ள உலகளாவிய சுகாதார அமைப்புகளை வந்து வலுப்படுத்தணும். அதுதான் ஃபஸ்ட்டு. என்ன அப்படின்னா தேசிய உலகளாவிய காலநிலை நடவடிக்கைகளில் சுகாதார முன்னுரிமைகளை வந்து ஒருங்கிணைப்பது மூலமாக வெப்ப அலைகள் வந்தாலோ, இல்லை நோய் பரவுதோ, இல்லை உணவு நீர் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கோ, இந்த மாதிரி காலநிலை தொடர்பான சவால்களை எதிர்கொள்கிற வகையில் சுகாதார அமைப்புகளை வந்து வலுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்ததான் இந்த பெலம் ஹெல்த் ஆக்ஷன் பிளான் அப்படிங்கிறது. இது எப்படி வந்து செயல்படுத்த போகிறாங்க அப்படின்னா உலக சுகாதார அமைப்பின் மேற்பார்வையின் கீழே, WHOடைய மேற்பார்வையின் கீழே ஏற்கனவே இது ரிலேட்டடாக ஒரு பிளான் இருக்குது, அதோடு சேர்ந்து இது ஒருங்கிணைக்கப்படும் அப்படின்றாங்க. காலநிலை மற்றும் சுகாதாரத்திற்கான மாற்றத்திற்கான கூட்டணி அட்டாச்னு சொல்லிட்டு COP26 adapt பண்ணியிருப்பாங்க. Alliance for transformative action on climate and health அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருப்பாங்க COP26. அதோட இப்போ இந்த பெலம் ஹெல்த் ஆக்ஷன் பிளானையும் இன்டெகிரேட் பண்ணி செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் எதன் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சுகாதார சமத்துவம், காலநிலை நீதி, சமூக பங்கேற்புடன் வலுவான நிர்வாகம், principles of health equity, climate justice, stronger governance with community participation, இந்த கொள்கைகளின் அடிப்படையில் இந்த பிளான் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட் ஃபாரெவர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா global fund supporting tropical forest conservation, வெப்பமண்டல காடுகளை பாதுகாக்கிறதுக்கான தொடங்கப்பட்ட உலகளாவிய நிதி திட்டம் தான் இந்த டிராபிக்கல் ஃபாரஸ்ட் ஃபாரெவர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா, வளர்ந்த நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, வளர்ந்த நாடு அப்புறம் தொண்டு நிறுவனங்கள்லாம் இருந்தது அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு 25 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து கலெக்ட் பண்ணுறது. அப்புறம் தனியார் முதலீடு நிதி சந்தைகள் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு 100 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து முதலீட்டு பத்திரங்கள் மூலமாக திரட்டுறது. இப்போ 125 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து திரட்டுறதுக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இதன் அடிப்படையில். ஸோ அப்போ இந்த முதலீடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் இருக்கும் இல்லையா, இந்த வெப்பமண்டல காடுகளை பாதுகாக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த முதலீடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு ஊக்கத்தொகை வந்து வழங்குறது தான் இந்த டிராபிக்கல் ஃபாரஸ்ட் ஃபாரெவர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது. பிரேசில் தான் ஃபஸ்ட்டு 1 பில்லியன் USD வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. சரி, இது எப்படி வந்து மானிட்டர் பண்ணுறாங்க அப்படின்னா, சேட்டலைட் பேஸ்டு மானிட்டரிங் மூலமாக இந்த காடுகளோட பரப்பளவை வந்து வெளிப்படையாகவும் குறைந்த செலவுலையும் வந்து கண்காணிக்கிறாங்க செயற்கைக்கோள் தரவுகளை பயன்படுத்தி. அடுத்ததாக பெலம் 4X pledge உறுதிமொழி வந்து ஏற்றிருக்காங்க. என்ன அப்படின்னா, 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2035க்குள்ளே இந்த நிலையான எரிபொருட்களோடைய உற்பத்தி, அதாவது சஸ்டைனபிள் ஃபியூவல்ஸ் இருக்கு இல்லையா, அதோடைய உற்பத்தி அப்புறம் பயன்பாட்டை வந்து குறைந்தபட்சம் 4 மடங்காக அதிகரிக்கணும் அப்படின்றத இலக்காக வச்சு தான் இந்த பிளட்ஜை வந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த COP30. இதை எந்தெந்த நாடுகள்லாம் ஆதரிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, Brazil, India, Italy, Japan, Canada, Netherlands இந்த மாதிரி 20க்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து இந்த உறுதிமொழிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த எரிபொருள் வகைகள் அப்படின்னா, இந்த அதாவது சஸ்டைனபிள் ஃபியூவல்ஸ்னால் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரஜன், பயோஃபியூவல்ஸ், பயோகேஸு, இ-ஃபியூவல்ஸ் இதெல்லாம் வந்து நிலையான எரிபொருட்கள் வகைகளில் வருது. இதை யார் மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆனுவலாக வந்து இதை மானிட்டர் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு சில நாடுகள் வந்து எதிர்ப்பும் தெரிவித்தது. அப்புறம் ஒரு சில சுற்றுச்சூழல் குழுக்கள் இருக்கும் இல்லையா, இந்த உறுதிமொழி பற்றி நிறைய பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ உணவு பயிர்களுக்கு பதிலாக இந்த உயிரி எரிபொருட்களுக்காக நிலத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா உணவு பாதுகாப்புக்கு அது அச்சுறுத்தலாக போயிடும் அப்படின்றத வந்து அவங்க விமர்சனமாக வச்சுருந்துருப்பாங்க. அடுத்ததாக Belem declaration on hunger, poverty, people centre climate action. பசி, வறுமை, மனிதனை மையமாக கொண்ட காலநிலை நடவடிக்கைகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான உலகளாவிய ஒப்பந்தம். இதில் 43 நாடுகள் அப்புறம் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த பிரகடனத்தில் வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. பெலம் டெக்ளரேஷன் ரொம்ப முக்கியமானது. சரி, இது எப்படி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, 3 முக்கிய பகுதிகளில் வந்து கவனம் செலுத்தும் காலநிலை சார்ந்த சவால்களை சமாளிக்கிறதுக்காக. என்னென்ன? சமூக பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அவசர உதவி, சமூக பாதுகாப்பு அமைப்புகளை வந்து விரிவுபடுத்தும். ரெண்டாவதாக சிறிய அளவிலான உணவு உற்பத்தியாளர்களுக்கு வந்து ஆதரவு அளிக்கும். மூணாவது காடுகள் அப்புறம் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கான நியாயமான மாற்றங்கள். அதாவது காடுகளை பாதுகாக்கக்கூடிய அதே வேளையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிலையான வேலைவாய்ப்பு, அவங்களுடைய வாழ்வாதார வாய்ப்புகளை வந்து உருவாக்குறது. இதுக்காக தான் பெலம் டெக்ளரேஷன் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்ததாக பெலம் ஜெண்டர் ஆக்ஷன் பிளான். இது ஏற்கனவே வந்து COP29 சொல்லியிருந்தாங்க. பிரேசிலில் நடக்க இருக்கக்கூடிய COP30 இந்த ஜெண்டர் ஆக்ஷன் பிளான் வந்து கொண்டு வரப்படும் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதே வகையில் பெலம் பாலின செயல் திட்டம் வந்து இங்கே அடாப்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, இந்த காலநிலை மாற்றத்தோட தாக்கங்கள்லேருந்து பெண்களை வந்து பாதுகாப்பதோடு மட்டும் இல்லாமல் காலநிலை மாற்ற கொள்கைகளை உருவாக்குறதுல அவங்களையும் ஒரு முக்கிய பங்காற்றுபவர்களை அங்கீகரிக்கணும், அவங்களுக்கு அதிகாரம் அளிக்கணும். அதுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு விரிவான திட்டம் தான் இந்த பெலம் ஜெண்டர் ஆக்ஷன் பிளான். அதையும் வந்து COP30 adapt பண்ணியிருக்காங்க. இது 9 இயர்ஸ்க்கான பிளான். அதாவது 2026லேருந்து 2034 வரைக்கும் இது வந்து செயல்பாட்டில் இருக்கும். அடுத்ததாக இந்த COP30 இந்தியாவோடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீதி, சமத்துவம், செயல்முறை அடிப்படையிலான காலநிலை ஆட்சி அப்படின்ற பெயரில் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து climate finance as a legal obligation அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிதி உதவி அப்படிங்கிறத நன்கொடையாக கருதாமல் அது பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழே வளர்ந்த நாடுகளுடைய ஒரு சட்டப்பூர்வமான கடமை அப்படிங்கிறத இந்தியா வந்து சொல்லியிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் சமூக நீதியோட தொடர்புடையது அது அப்படின்னும் சொல்லியிருந்திருப்பாங்க. பாரிஸ் அக்ரிமெண்ட்டோடைய ஆர்டிக்கல் 9.1 வந்து ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கேட்டிருக்கோம். அதே நேரத்தில் COP29 adapt பண்ண அந்த பஹு டு பெலம் ரோட் மேப்பில் நிர்ணயிக்கப்பட்ட 1.3 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் காலநிலை நிதி இலக்கு வந்து விரைவில் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்தியா கேட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இந்தியா எதை ஹைலைட் பண்ணி சொன்னாங்க அப்படின்னா, இந்த 2025 அடாப்டேஷன் கேப் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதன்படி பார்த்தோம் அப்படின்னா காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளக்கூடிய வளரும் நாடுகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் 310லேருந்து 365 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து தேவைப்படும் அதை சமாளிக்கிறதுக்கு காலநிலை மாற்றத்தை. ஆனால் 2023 பெறப்பட்ட நிதி அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 26 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டும்தான் அப்படின்றத ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
UNEP சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா 2025க்குள்ளே அந்த அடாப்டேஷன் ஃபைனான்ஸ் அப்படிங்கிறத 40 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இரட்டி பார்க்கணுன்னு சொல்லி கிளாஸ்கோவோடைய உறுதிமொழியில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. பட் அதை நிறைவேற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸ் என்விரான்மெண்ட் ப்ரோக்ராம் இப்போ சமீபத்தில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ இந்தியாவும் அதுதான் சுட்டி காமிச்சிருக்கு. 26 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டும்தான் 2023ல் கிடச்சிருக்கு. அது எவ்வளோ 2035க்குள்ளே எவ்வளோ கிடைக்கணும்? 310லேருந்து 365 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஈக்விட்டி அண்டு கிளைமேட் ஜஸ்டிஸ், சமநீதி அப்புறம் காலநிலை நீதி அப்படின்றதுல இந்தியா வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா common but differentiated responsibility and respective capabilities அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ காலநிலை மாற்றத்துக்கு அது சேஞ்ச் ஆனதுக்கு முக்கியமான காரணமே யார் தான்? வளர்ந்த நாடுகள் தான். அப்போ அந்த கார்பன் எமிஷன் இந்த மாதிரி உமிழ்வை குறைக்கிறதுல அவங்க தான் வந்து முக்கியமாக முன்னணியில் இருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, வளரக்கூடிய நாடுகள் மேலே அந்த சுமையை வந்து சுமத்துறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியா வலியுறுத்திருக்கும். ஸோ கிளைமேட் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத இதுலேயும் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இதே போல் யூரோப்பியன் யூனியனோடைய கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசமையும் வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா, சீனா அப்புறம் நிறைய நாடுகள், வளரக்கூடிய நாடுகள் வந்து இதை அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இது நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். COP28ல இந்த இது கொண்டு வந்தாங்க. இப்போ 2026லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கார்பன் ரிலேட்டடாக இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வந்து அதிக வரி விதிக்கிறது. அப்போ தான் உள்நாட்டில் வந்து அதை வாங்க மாட்டாங்க அப்படின்றதுனால இதனால் நாடுகளுக்கு இடையிலான அந்த வர்த்தகம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்தியா, சீனா இந்த மாதிரி வளர்ந்து வர நாடுகள் வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். அதனால் அப்போஸ் பண்ணியிருக்காங்க European Union's carbon border adjustment mechanism. அடுத்ததாக support for adaptation and vulnerable nations. COP30 மாநாட்டில் இந்த குறைப்பு நடவடிக்கைகளுக்கு இணையாக, மிட்டிகேஷன் கோலுக்கு இணையாக அடாப்டேஷன் நடவடிக்கைகளுக்கும் சம முன்னுரிமை வந்து அளிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி இந்தியா வலியுறுத்தியிருக்கும். குறிப்பாக வளரக்கூடிய எளிதில் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளுக்கு வந்து உறுதியான கணிக்கக்கூடிய நிதி உதவி அப்புறம் பிற ஆதரவு தேவை அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தியிருப்பாங்க. சந்தை வழி மார்க்கெட் பேஸ்டு ஃபைனான்ஸுக்கு பதிலாக கடன் அடிப்படையிலான நிதி அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய நாடுகளை வந்து கடன் சுமையில் தள்ளும். அதுக்கு பதிலாக concessional, predictable, grant based finance வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லி இந்தியா வலியுறுத்தியிருக்கு. ஓகே, இப்போ இந்த COP30ஓடைய குறைபாடுகள், ஷார்ட் கம்மிங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இதில் புதைப்படிம எரிபொருளை கைவிடுறதுக்கான ஒப்பந்தம் எதுவுமே மேற்கொள்ளப்படலை. No agreement on fossil fuel phase out. ஏன் அப்படின்னா முக்கியமாக அந்த எண்ணெய் உற்பத்தி நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அதோட எதிர்ப்பு காரணமாக இங்கே அந்த ஃபாசில் ஃபியூவல் பற்றியே அவங்க பேசலை. அதை வந்து ஃபேஸ் அவுட் பண்ணுறதுக்கான எந்த அக்ரிமெண்ட்டுமே COP30 கொண்டு வரல அப்படிங்கிறது ஒரு குறைபாடு தான். புதைப்படிவ எரிபொருட்கள்லேருந்து படிப்படியாக வெளியேறதுக்கான தெளிவான கால வரையறையோ உறுதியான வழிமுறைகளோ இந்த COP30 சொல்லப்படலை. அடுத்ததாக weak progress on climate finance. Paris ஒப்பந்தத்தின் கீழே, அதாவது ஆர்டிக்கல் 9.1 இருக்கு இல்லையா, அதன் கீழே வளரக்கூடிய நாடுகளுக்கு நிதி உதவி வழங்குறது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ வளரும் நாடுகள் கேட்ட அளவுக்கு நிதி உதவியை உயர்த்துவதற்கான உறுதியான திட்டமோ வழிமுறையோ வந்து இந்த COP30 இறுதி செய்யப்படலை. நிதி பற்றாக்குறையை வந்து இது இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றது ஒரு குறைபாடு தான். அடுத்ததாக delay in NDC submissions and ambition gap. தேசிய பங்களிப்பு இலக்குகளை சமர்ப்பிக்கிறதுல தாமதம், அப்புறம் இலக்குகளுக்கு இடையிலான அந்த இடைவெளி. இந்தியா உட்பட நிறைய முக்கியமான உமிழ்வு நாடுகள் வந்து 2035க்கான அந்த நேஷ்னலி டிட்டர்மைன்டு கான்ட்ரிபியூஷன்ஸ் NDCயை வந்து சமர்ப்பிப்பதில் தாமதம் செஞ்சிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு இது. அடுத்ததாக இம்ப்ளிமெண்டேஷன் கேப் ரிமைன்ஸ் அன்அட்ரஸ்ட். செயல்பாடு இடைவெளி தொடர்ந்து வந்து நீடிக்குது. நிறைய புதுசு புதுசாக வந்து கோல்ஸு பிளட்ஜஸ் வந்து அறிவிக்கப்பட்டுட்டே இருந்தாலும் அது செயல்படுத்துறதுக்கான தெளிவான காலக்கெடுவோ, அதை அமல்படுத்துறதுக்கான வழிமுறைகளோ, அதை கொண்டு போகிறதுக்கான அந்த பொறுப்பு கூறக்கூடிய அமைப்புகளோ இன்னும் வந்து தெளிவாக இல்லை. இப்போ கொண்டு வந்திருக்க அந்த குளோபல் இம்ப்ளிமெண்டேஷன் ட்ராக்கர் அப்படிங்கிறது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டாலும் கூட அது எப்படி உண்மையாக செயல்பட போகுது அப்படின்ற ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக just transition without dedicated funding. இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். அதாவது புதைப்படிவ எரிபொருட்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய தொழிலாளர்கள் வந்து அவங்க வந்து பாதுகாக்கப்படுவாங்கன்னு மட்டும்தான் சொன்னாங்க. பட் இந்த நிதியிலிருந்து அவங்களுக்கு இவ்வளோ ஒதுக்கப்படும், இவங்களுடைய முன்னேற்றத்துக்காக இவ்வளோ செலவழிக்கப்படும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கேரண்டியுமே வந்து கொடுக்கல. ஸோ அப்போ அது எப்படி செயல்படுத்துவாங்க, அதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிறது தெரில. ஸோ இது எல்லாமே வந்து குறைபாடுகள் தான். ஓகே, இவ்வளோ தான் COP30. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.